தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ramar Kovil kumbabishegam நடைபெற உள்ளது. இதனை ஒட்டி இந்தியா முழுக்க இந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கொண்டாட்டத்துல இருக்காங்க. ஐநூத்தி ஐம்பது ஆண்டு கால அவர்களுடைய கனவு, இந்துக்களின் கனவு, ஒரு ஐநூத்தி ஐம்பது வருஷமா அந்த இடத்துல ஒரு கோயில் கட்ட முடியாம பல்வேறு பிரச்சனைகள் பல தலைமுறைகளை கடந்து இன்னைக்குதான் வந்து அது சாத்தியமாயிருக்கு. நாளைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதனால இந்தியாவுல பல்வேறு மாநிலங்கள்ல அரசாங்கமே வந்து பொது விடுமுறை விட்டுருக்காங்க. ஏன்னா இந்தியாவுல இந்துக்கள் மெஜாரிட்டி அப்படிங்கிறதுனால சோ இந்துக்களினுடைய அந்த மத உணர்வை மதித்து பல அரசாங்கங்கள் பொது விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. பாண்டிச்சேரியிலேயே அறிவிச்சிருக்காங்க. இன்னும் சில கவர்மெண்ட்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஆஃப் டே லீவ் விட்டுருக்காங்க. அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த நேரத்துல மட்டும் லீவ் விட்டுருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து அரசாங்கமே விடுமுறை கொடுத்து இந்துக்களினுடைய அந்த மத உணர்வை மதித்து எல்லா அரசாங்கங்களும் நடக்குது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இந்த திருட்டு திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது, இந்த ramar Kovil கொண்டாட்டத்தை தமிழ்நாட்டுல கொண்டாட விடக்கூடாது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒருபோதும் இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடாது, அவங்கள வந்து எப்படி முடக்கிறது அப்படின்னு இங்க திட்டம் போட்டுட்டு இருக்கு இந்த திமுக அரசு. இதற்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்து அறநிலையத்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கு இல்லையா, அதாவது இந்து கோவில்களை அழிப்பதற்காகவும் இந்து மதத்தை முழுவதுமாக அழித்து மற்ற மதங்களை பரப்பி அதன் மூலமாக வாக்கு வங்கி அரசியலை திமுகவிற்கு ஏற்படுத்தி கொடுக்கவும் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த இந்து அறநிலையத்துறை என்ற அமைப்பு. பேரு தான் இந்து அறநிலையத்துறை. ஆனா அந்த துறையில கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தான் நிறைய பொறுப்புகள்ல இருப்பாங்க. அதுலயும் அதிகமா வந்து இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் தான் வந்து கோவில்கள்ல நிறைய பொறுப்புகள்ல இருக்காங்க மறைமுகமாக. இப்படி இந்த அறம்கெட்ட அறநிலையத்துறைக்கு ஒரு உத்தரவு வந்து சென்றிருக்கிறது. யாருகிட்ட இருந்து உத்தரவு போயிருக்கு அப்படின்னா, திமுக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ரகசியமாக வாய்மொழி உத்தரவு. அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா வந்து அறிக்கையெல்லாம் கொடுக்கல, சரிங்களா, ஜீவோலாம் ரிலீஸ் பண்ணல, நேரடியா வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்கிற நேரத்துல tamilnadu முழுக்க இந்துக்கள் யாருமே எந்த ஒரு பூஜையும் செய்யக்கூடாது, ramar Kovil தொடர்பாக சிறப்பு பூஜைகள், அன்னதானங்கள், விளம்பரங்கள், அதற்கு பிறகு வந்து பொதுமக்களுக்கு வந்து சமூக சேவை, இந்த மாதிரி இந்த ramar Kovil கும்பாபிஷேகத்தை கொண்டாடும் வகையில் பல்வேறு பூஜைகள், நிறைய சிறப்பு நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே நடத்துவாங்க. அதற்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கோவில்லையும் நீங்க பர்மிஷன் கொடுக்க கூடாது, கோவிலையும் தாண்டி பொது இடத்துலையும் வந்து பர்மிஷன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி வாய்மொழி உத்தரவு என்பது காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் சென்றிருக்கிறது, மாவட்ட ஆட்சியர்களுக்கும் சென்றிருக்கிறது. இது எல்லாமே வாய்மொழி உத்தரவு தான்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறைக்கு தான் மெயினா போகும். ஏன்னா அந்த ramar Kovil kumbabishegam நடக்கக்கூடிய அந்த நேரத்துல இங்க கோவில்கள்ல வந்து அதிகமான மக்கள் கூட்டம் என்பது இருக்கும். இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்து அறநிலையத்துறை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு அன்னதானம் போடக்கூடிய அந்த, அதாவது இப்போ இந்து அறநிலையத்துறை கோயில்ல எல்லா கோயிலையும் அன்னதானம் போடுவாங்க இல்லையா, அது வந்து பொதுவா ஒரு நூறு பேர் இருநூறு பேருக்கு போடுவாங்க. ஆனா இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது பேருக்கு மட்டும் தான் நாளைக்கு அன்னதானம் போடுவோம் அப்படின்னு சொல்லி பெரும்பாலான கோவில்கள்ல இந்து அறநிலையத்துறை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து திமுக அரசாங்கம் இப்படி வாய்மொழி உத்தரவு போட்டாங்க. இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது, விளம்பரங்கள் செய்யக்கூடாது, சிறப்பு பூஜைகள் செய்யக்கூடாது, ramar Kovil தொடர்பாக அந்த கொண்டாட்டம் தொடர்பாக எதையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. இதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனா அதற்கு சேகர் பாபு என்ன சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொய் கூறுகிறார், அரசாங்கம் எந்த ஒரு ஜீவோவும் ரிலீஸ் பண்ணல அப்படிங்கிறார். நீங்க எங்க ஜீவோ ரிலீஸ் பண்ணீங்க? நீங்க தான் வந்து வாய்மொழி உத்தரவா எல்லாரையும் மிரட்டி விட்டீங்களே. அப்புறம் உங்க பேச்சை கேட்டுதானே காவல்துறையும் இந்த இந்து அறநிலையத்துறையும் செயல்படும். சரி, இப்போ இந்த காவல்துறை வந்து எல்லா இடங்களிலும், அதாவது காவல்துறைன்னு இல்லைங்க, திமுக அரசாங்கம் இந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு கொண்டாட்டம்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதித்ததற்கான ஒரு ஆதாரம் இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல, அதாவது தென் திருப்பேரை என்ற ஒரு ஊர்ல, அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோவில் இருக்கிறது, பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில். அந்த கோவில்ல வந்து நாளை ramar Kovil kumbabishegam நடைபெறக்கூடிய அந்த நேரத்துல சிறப்பு பஜனைகள், சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதற்காக அனுமதி கேட்டு காவல்துறையில வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு. அதற்கு காவல்துறை சார்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து இந்து அறநிலையத்துறை கிட்ட முதல்ல பர்மிஷன் வாங்கணும், அதை நீங்க வாங்கல. அடுத்த கட்டமா ஒரு நிகழ்ச்சி வந்து நீங்க நடத்துறீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சி தேதியிலிருந்து பதினைந்து நாட்களுக்கு முன்னதாகவே நீங்க வந்து காவல்துறை கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அதையும் நீங்க செய்யல. அது மட்டும் இல்லாம மக்கள் கூட்டம் அதிகமா கூடும்னு வேற சொல்றீங்க, மக்கள் கூட்டம் அதிகமா கூடக்கூடாது. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருக்கிறது, சிறுபான்மை மதத்தவர்கள்லாம் இருக்காங்க, மத ரீதியான மோதல்கள் பிரச்சனைகள் வந்து விடக்கூடாது. ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து பல்வேறு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூலாம் இருக்கு, இதனால உங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அவங்க சீல் குத்தி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட லெட்டர் பேடே வந்து வெளியில வந்திருக்கு. அந்த அது வந்து சமூக வலைதளங்கள்ல ரிலீஸ், சமூக வலைதள வெளியாகி தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் வந்து நம்ம சேகர் பாபு நாங்க எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கல அப்படின்னு சொன்னாலும், இந்த பக்கம் உங்களுடைய வாய்மொழி உத்தரவை நிறைவேற்றுவதற்காக காவல்துறையினர் எல்லா ஊர்களிலும் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எங்கெல்லாம் வந்து பர்மிஷன் கேட்கறாங்களோ அங்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது. இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல அந்த கோவில் இருக்கு, பெருமாள் கோவில், அதனால அவங்க கிட்ட நீங்க பர்மிஷன் வாங்கன்றாங்க. இப்ப அவங்க கிட்ட போய் பர்மிஷன் கேட்டா கொடுத்துருவாங்களா? பழனியில வந்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்போனை புடுங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தா தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அராஜகத்துல ஈடுபட்ட இந்து அறநிலையத்துறை சமீபத்துல ஒரு மூன்று நான்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்தது. இப்போ கோயில்ல வந்து வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வந்து செல்போனை புடுங்கலாம், தப்பு கிடையாது. ஆனா வர உள்ள கோயிலுக்குள்ள வரக்கூடிய பக்தர்கள்ட்ட இருக்கக்கூடிய செல்போனை புடுங்கி வச்சுக்கிட்டு நீங்க ஐநூறு ரூபா கொடுத்தாதான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா இது எந்த வித கொள்ளை? ஏற்கனவே உங்களுக்கு உண்டியல் பணம் பத்தலையா? உண்டியல்ல வரக்கூடிய பணம், அப்புறம் கோயில்ல இருக்கக்கூடிய பொருட்கள் சிலைகள்னு கொண்டு போய் திருட்டுத்தனமா வித்து விற்கிறீங்க. அப்ப அதுல வரக்கூடிய கள்ளத்தனமான காசு, அப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு பத்தலையா? கோயில் உண்டியல்ல தான் கோடிக்கணக்குல வருமானம் வருதே பழனியில, அதுல வருது. அது மட்டும் இல்லாம அப்புறம் அதிகாரிகளே வந்து நிறைய ஊழல், இந்து அறநிலையத்துறையிலே நிறைய ஊழல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து எடுத்தோம் அப்படின்னா பெருசா போகும். ஆனா அதுல என்ன சிக்கல் அப்படின்னா அந்த இந்து அறநிலையத்துறைக்குள்ள உள்ள நுழைஞ்சி எந்த ஒரு கேள்வியுமே அவங்க கிட்ட கேட்க முடியாது. நீங்க ஒரு சாதாரண இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்க ஒரு கோயில்ல போயிட்டு நீங்க இந்த அதிகாரிகள்ட்ட நார்மலாவே பேசுங்களேன், அவங்க என்னமோ வந்து பெரிய சர்வாதிகாரி ரேஞ்சுக்கே அந்த பக்தர்களை வந்து அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவானுங்க, இப்படித்தான் பேசுவானுங்க. இந்த இந்து அறநிலையத்துறையில வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் ஒருத்தனும் வந்து நல்ல விதமா வந்து அந்த பக்தர்கள்ட்ட பேசவே மாட்டான். ஏன்னா பெரும்பாலும் கிரிப்டோ கிறிஸ்தவர்கள், இந்த திராவிட சொம்புகள் தான் அதிகமா வந்து இந்த இந்து அறநிலையத்துறையில வேலை பார்க்கறாங்க. இப்படிப்பட்ட இந்து அறநிலையத்துறை கிட்ட போயிட்டு நாளைக்கு ராமர் கோவில்ல கும்பாபிஷேகம் இருக்கு, சிறப்பு பூஜை செய்யணும்னா இவனுங்க விடுவானுங்களா? அதுவும் இவனுங்க ஆட்சியில வேற இருக்காங்களா? சத்தியமா விட மாட்டாங்க. ஆனா வந்து நாங்க எதுவும் செய்யவில்லை, நாங்கள் வந்து சமூக நீதி காவலர்கள், நாங்க எல்லா மதத்தையும் சமமா பாக்குறோம். எல்லா மதத்தையும் சமமா பாக்குறேன்னா அப்ப இதுக்கு பர்மிஷன் கொடு. இப்ப இதுவே கிறிஸ்தவர்கள் வந்து கேட்டா உடனே கொடுக்குறல்ல, அதுக்கு வந்து நீ சட்டத்தையே பார்க்க மாட்ட, சட்ட புத்தகத்துல என்ன இருக்குன்னு கூட பார்க்க மாட்ட, உடனே உடனே பர்மிஷன் கொடுப்ப. நாளைக்கு ஃபங்க்ஷன், இன்னைக்கு நைட்டு வந்து பர்மிஷன் கேட்டா நீ சரிம்ப. பர்மிஷனே இல்லாம இந்துக்களும் முஸ்லிம்களும் நிகழ்ச்சி நடத்தினா அதையும் வந்து நீ கண்டுக்க மாட்ட. ஆனா வந்து இந்துக்களுக்கு மட்டும் ஆயிரத்தி எட்டு நொட்டம் சொல்ல வேண்டியது. இதுதான் மக்களே தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிலைமை. ஆனா பிஜேபியும் சரி இந்துத்துவ அமைப்புகளும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாளைக்கு கொண்டாட்டங்கள் நடைபெறும், நாங்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவோம், முடிஞ்சா தடுத்து பாரு அப்படின்னு சவால் விட்டுருக்கிறாங்க. இந்துக்கள் நிச்சயமாக இதை இந்த சவாலா ஏத்துக்கிட்டு செய்வாங்க. ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு ஒடுக்க நினைக்கிறாங்களோ, திமுக எந்த அளவுக்கு இந்துக்களை ஒடுக்க நினைக்கிறாங்களோ அந்த அளவிற்கு இந்துக்கள் எழுச்சி பெறுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழ்நாட்டில் இந்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுச்சி பெறுகிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்ப மூன்று நாள் பயணமா தமிழகம் வந்துட்டு போயிருக்காரு. தமிழக மக்களின் கவனம் முழுக்க பிரதமர் மோடி அவர்கள் மீதும் ramar Kovil கும்பாபிஷேகத்தின் மீதும் தான் இருக்கிறது. இந்த இந்த நேரத்துல வந்து நீங்க அந்த கும்பாபிஷேகத்தை கூட கொண்டாட்டத்தை வந்து தடுத்தீங்க அப்படின்னா அது திமுகவின் அழிவுக்கு வித்திடும். திமுக அழிய போகிறது என்பதுதான் உண்மை. நாளைக்கு பாருங்க எத்தனை இடத்துல பிரச்சனை பண்றாங்க திமுக அப்படிங்கிறத நிச்சயமா பொதுமக்களாகிய நீங்கள் பார்ப்பீங்க. காவல்துறை அதிகாரிகள் இது வரைக்கும் எதுக்குமே வந்து பர்மிஷன் கொடுக்கல. இந்து அறநிலையத்துறையும் வாயை மூடிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து இன்னும் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப உக்கிரமா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல திமுக வந்து நாளைக்கு கோயில்களையே வந்து இந்த அறநிலையத்துறை சாத்துனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஆகம விதிகளை மீறி இவங்க கோயிலை சாத்துனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த அளவு இருக்கு. இந்து மதத்தை அழிக்க வேண்டும், நிரந்தரமாக தமிழ்நாட்டில் இந்து மதமே இருக்கக்கூடாது, தமிழர்களின் பண்பாடு கலாச்சாரமே இருக்கக்கூடாது என்ற நினை என்று நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த திமுக கூட்டம். இவங்க வந்து இந்த கோவில்களை இவங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த உண்டியல்ல வரக்கூடிய காசு தான். வருமானம் வராத ஒரு கோவில்ல இந்து அறநிலையத்துறை இருக்குமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. எந்த கோவில்ல குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் வருமானம் வரணும். அப்படி வந்து வந்தாதான் அந்த கோவில்ல வந்து இந்து அறநிலையத்துறை கையகப்படுத்துவாங்க. சோ காசு வரக்கூடிய கோயிலை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதுல வரக்கூடிய பணத்தை மட்டும் நல்லா கொள்ளடிச்சுக்கிட்டு கோயிலை வந்து சரியா புனரமைக்கிறது கிடையாது. நிறைய பாழடைஞ்ச கோயில்கள்லாம் தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த கோவில்கள் எல்லாம் அம்போன்னு விட்டுற வேண்டியது. இந்த காசுக்காக இப்படி கோவில்களை நிறுவனங்கள் போல பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்திக்கிட்டு இருக்க இந்த திமுக அரசு, திமுக மட்டும் இல்லைங்க, திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே இப்படித்தான் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருந்தாங்க. இவர்களுடைய அராஜகம் விரைவில் முடிவுக்கு வரும் என்பதை சொல்லிக்கொண்டு ramar Kovil கும்பாபிஷேகத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக திராவிடத்திற்கு முடிவுரை எழுதப்படும் என்ற நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.